பழம் மதுரம் அஸ்தி. பழம் மதுரம் அஸ்தி அப்படின்னா
சுந்தரம் அஸ்தி.
பழம் இனிமையாக உள்ளது. புரியுறதா?
அழகாக உள்ளது.
பழம் மதுரம் அஸ்தி, பழம் இனிமையாக உள்ளது. சரி, கொஸ்டின் டேக் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்? பழம் கதம் அஸ்தி. இந்த வேர்டு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்னது இது? பாருங்க, க த இம், கதம். கதம் அப்படின்னா ஹவு, எப்படி அப்படின்னு அர்த்தம். சரியா?
எப்படி உள்ளது?
பழம்
பழம் எப்படி உள்ளது? பழம் இனிமையாக உள்ளது.
பழம் கதம் அஸ்தி, பழம் மதுரம் அஸ்தி. புரியுறதா? அடுத்த கேள்வி என்ன கேட்கலாம்? எது இனிமையாக உள்ளது? எது இனிமையாக உள்ளது? இப்ப இந்த எதுன்னு கேட்கணுமா இல்லையா? அதுக்கு கிம் அப்படின்னு போடுவோம். இது பாருங்க, கிம். அப்போ கிம் மதுரம் அஸ்தி, பழம் மதுரம்.
பழம் மதுரம் அஸ்தி.
கிம் மதுரம் அஸ்தி, பழம் மதுரம் அஸ்தி. என்ன அர்த்தம்? எது இனிமையாக உள்ளது? பழம் இனிமையாக உள்ளது. புரியுறதா? சரி, அடுத்த சென்டென்ஸ். ராமஹ பழம் இச்சதி. ராமஹ
இச்சதினா என்ன சுவாமி? இச்சதி.
சொல்ற. ராமஹ பழம் இச்சதி அப்படின்னா விரும்புகிறான்னு அர்த்தம். சில பேருக்கு பிடிக்குமா இல்லையா? பழங்கள் ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. ராமனுக்கும் அதே மாதிரிதான், பழம்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ ராமஹ பழம் இச்சதி. சரி, கொஸ்டின் டேக் எப்படி சொல்லலாம்? கஹ பழம் இச்சதி. கஹ,
ராமஹ பலம் இச்சதி.
சரியா? கஹ பழம் இச்சதி, ராமஹ பழம் இச்சதி. கஹனா யார்? சரியா? யார் பழத்தை விரும்புகிறார்? ராமன் பழத்தை விரும்புகிறார். புரியுறதா? சரி,
ராமன் பழத்தை விரும்புகிறான்.
இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? ராமஹ கிம் இச்சதி? ராமஹ
ராமஹ பலம் இச்சதி.
கரெக்ட். ராமஹ பலம் இச்சதி. ராமஹ கிம் இச்சதி? ராமஹ பலம் இச்சதி. புரியுறதா? சரி, அடுத்தது கிருஷ்ணஹ பலம் காததி. கிருஷ்ணஹ பலம் காததி. கிருஷ்ணன் பழத்தை சாப்பிடுகிறான். கொஸ்டின் டேக் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்?
Krishna is eating the fruit.
Correct.
கஹ ஃபலம் இச்சதி.
कः फलं खादति?
கஹ
कः फलं खादति?
கரெக்ட். கஹ ஃபலம் காததி. கிருஷ்ணஹ ஃபலம் காததி. ஒரு ஒரு கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்?
कृष्णः किं खादति?
கிருஷ்ணஹ கிம் காததி. கிருஷ்ணஹ
कृष्णः फलं खादति।
கரெக்ட். கடைசியா வித்யா அம்மா ஒரு சென்டென்ஸ் சொன்னா. என்ன சொன்னா? மம கிருஹே பலானி சந்தி. என்ன சொன்னா அம்மா? மம, இது பாருங்க. மம கிருஹே
फलानि सन्ति।
பலானி
सन्ति।
சந்தி. மம கிருஹே பலானி சந்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னுடைய வீட்டில் பழங்கள் உள்ளன.
உள்ளன.
மம கிருஹே பலானி சந்தி, என்னுடைய வீட்டில் பழங்கள் உள்ளன.
வீட்டில்
புரியுறதா? கொஸ்டின் டேக் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்? பலானி குத்திர சந்தி. பழங்கள்.
मम गृहे।
மம கிருஹே பலம்.
பழங்கள். பழங்கள் எங்கு உள்ளன? மம கிருஹே பலானி சந்தி. பழங்கள் எனது வீட்டில் உள்ளன. புரியுறதா?
फलानि मम गृहे सन्ति।
கரெக்ட். நல்லா சொன்னப்பா. இப்போ இந்த பழம் அப்படின்றத வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 6 சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும். இது புரியுறதா உங்களுக்கு?
புரியுது சுவாமி.
புரியுது.
சரியா? சரி, நம்ம வந்து இதை பண்ணிட்டு இருக்கும்போது பழம், பலே, இது மாதிரி சென்டென்சஸ் எல்லாம் பார்த்தோம். பலாத்து அப்படின்னு ஒரு வேர்டு போடலாமா இல்லையா?
ம்.
பலாத்து அப்படின்னா என்னதுமா?
பழத்திலிருந்து.
பலாத்து அப்படின்னா பழத்திலிருந்து. சரியா? சரி,
फलात्।
பலாத்.
பழத்திலிருந்து ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
फलात्।
நான் எழுதட்டுமா? இங்க பாருங்க.
பலாத். பலாத்.
அடுத்து என்ன வரும்? பலாத்து, பலரசம்,
फलात् फलरसे सन्ति।
சந்தின்னு போட முடியாது. இது பாருங்க, பழத்திலிருந்து பழரசத்தை என்ன சொல்ல முடியும்?
குடிக்கிறோம்.
फलात् फल।
பிபாமக.
பிபாமஹா. பிபாமஹா அப்படின்னா குடிக்கிறோம்னு அர்த்தம். சரியா? சரி,
நாம குடிக்கிறோம்.
இப்போ எல்லாருமே சேர்ந்து
சுவாமி சுவாமி, பலரசம்னா என்ன சுவாமி?
ஜூஸ்.
பலரசம் ஜூஸ்.
ஜூஸ்.
ஓகே. தமிழ் என்ன சுவாமி?
பழரசம் என்னது?
தமிழ் பழச்சாறு தானே சுவாமி?
பழரசம் என்னப்பா?
பழச்சாறு.
அதான் ஜூஸ், பழச்சாறு. வெரி குட், கரெக்டா சார். சரி, ஒரே நிமிஷம் இருப்பா, நான் மியூட் பண்ணிடுறேன் உன்னை. கவனிச்சுக்கோ. மறுபடியும் ஒண்ணுன்னா அன்மியூட் பண்ண சொல்றேன். பலாது பலரசம் பிபாமஹா என்ன அர்த்தம்? பழத்திலிருந்து பழரசத்தை குடிக்கிறோம். சரியா? சரி, இப்போ இந்த பிபாமகான்னு வந்திருக்கே, இதுக்கு பிபாமகான குடிக்கிறோம். யார் குடிக்கிறது? நம்ம எல்லாரும் தானே. அப்போ இதுக்கான ப்ரொனவுன் சர்வநாம பதம் என்ன வரும்?
வயம். வயம்.
ரோகிணி கண்ணா சொன்னீங்க. அப்போ இங்க என்ன பண்ணோம்? வயம் அப்படின்னு போடுது. இது பாருங்க, வயம் பலாது பலரசம் பிபாமகா. வயம் பலாது பலரசம் பிபாமகா. நாங்கள் பழத்திலிருந்து பழரசத்தை குடிக்கிறோம். புரியுறதா?